தமிழில் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, நாளைய தேவைகளே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்கி எம் தாய்மடியான இப்பள்ளியின் நூற்றாண்டு விழாவிற்கு என் கவிதைகளை பரிசளிக்கிறேன். 10 மாதம் சுமந்த தாய் கூட, 10 மாதம் சுமந்த தாய் கூட பத்திரமாக விட்டு செல்வாள் தொடக்கப்பள்ளியில். மனித வாழ்வின் மகத்தான வெற்றி சின்னம் தொடக்கப்பள்ளி. எமது தாய்மடியில் தவழும் சுகம் இப்போது எனக்கு. பூத்து குலுங்கி புன்னகை சிந்தும் மலர் தோட்டத்தை சுற்றித் திரியும் பட்டாம்பூச்சியாய் விளையாடி மகிழ்ந்த பள்ளி நாட்கள் வண்ணமிழந்த வானவில்லாய் நெஞ்சில் அசைந்தாட அவை அள்ளித்தந்த நினைவுகளோ இன்று வரை நெஞ்சில் இனிக்கிறதே. நினைத்தாலே இனிக்கும் எம் பள்ளியின் நினைவுகள். எமது ஊர் நாட்டிலே பெரியது. எமது ஊரின் பெயர் காஞ்சி. காசியை விட ஒரு இன்ச் பெரியது. அதற்காகவே கைத்தட்டலாமே. காசிக்கு போனால் புண்ணியம், காஞ்சியில் வாழ்ந்தாலே புண்ணியம். ஒவ்வொருவருக்கும் மறக்க முடியாத நினைவுகள் அவர்களுடைய பள்ளி நாட்கள். அவற்றை நினைத்தாலே இனிக்கும், நினைக்க நினைக்க ருசிக்கும். சின்ன சின்ன சந்தோஷங்கள், 5 பைசா 10 பைசா தின்பண்டங்கள், ஆண் பெண் பேதம் பாரா நட்புகள், கள்ளம் கபடம் இல்லாத மனங்கள், வகுப்பில் அடித்த குறட்டை, வாத்தியார் விட்ட குறட்டை, சில நேரம் அடிதடி, அடுத்த நொடி நட்பில் இணைந்தபடி. மரகதம் டீச்சரின் அன்பு மறக்கவில்லை, விஜயகுமார் சாரின் அதட்டல் மறக்கவில்லை, ஜோன் டீச்சரின் கண்ணசைவு மறக்கவில்லை, பெர்னத் டீச்சரின் வயிற்றில் ஒரு கில்லு மறக்கவில்லை, லிலிரோஸ் டீச்சரின் அழகு இன்றும் மறக்கவில்லை. அது ஒரு கனாக்காலம், நினைத்தால் அது ஒரு ஜாலி மகிழ்ச்சி காலம். எல்கேஜி யூகேஜி படிக்க வாங்கிய அடிக்கு எண்ணிக்கைக்கு அளவே இல்லை. எம் தொடக்க பள்ளியில் சுதந்திரமாய் படித்ததை நினைக்க எண்ணவே முடியவில்லை. பாடம் நடத்தும் ஆசிரியரின் அழகை ரசிப்போம், அணியும் ஆடைகளை குறிப்பெடுப்போம், மணலில் உட்கார்ந்து பூமி தாயை ருசிப்போம். நல்லா இருக்கும் மண்ணோட ருசி. கணக்கு போட பம்பரமாய் சுழல்வோம். ஆல் பாஸ் இல்லை, 2 மார்க்குக்கு 200 முறை கெஞ்சுவோம் ஆசிரியரிடம். படிக்கவே திணறிய நான் இன்று ஆசிரியராய் உங்கள் முன் நிமிர்ந்து நிற்கிறேன். இதற்கு அடிப்படை எம் தாய்மடியான இத்தொடக்கப்பள்ளி. நூற்றாண்டையும் கடந்து கம்பீரமாய் நிற்கும் என்னுடைய தாய்ப்பள்ளி. இங்குள்ள ஆசிரியர்களை பற்றி ஒரு சிறு சிறு கவிதை என்னால் முடிந்தது. பூ வாசம் மாறினாலும் எங்கள் பூங்கொடி டீச்சரின் நேசம் குறையாது. இப்ப கைத்தட்ட நண்பா. அஷ்டலட்சுமிகளின் திறமைகளையும் அம்சமாக பெற்றிருக்கும் நடிப்பு புயல், நடன புயல் அம்சவேணி டீச்சர்.
மனம் அமைதி பெற யோகா தேவை. பள்ளி அழகு பெற எங்க யோகாம்பாள் டீச்சர் தேவை. இயற்கை வடித்த அழகு சிலை மலை. இனிப்பான பேச்சை நம்மை இப்பொழுது வரை நம்மை கவர்பவர் நம்ம ஏழுமலை. இங்கு பணியாற்றும் ஆசிரியர்களின் கடின உழைப்பாலும் மாணவர்களின் படைப்பாலும் மேலும் மேலும் பல விருதுகளை பெற்று எம் பள்ளி இன்று நிமிர்ந்து நிற்கிறது. மறக்க முடியாத நினைவுகள் துவக்கப்பள்ளியின் சுகமான சுமைகளாக என்றும் எங்கள் மனதில், என் மனதில் மட்டுமல்ல, உங்கள் அனைவரின் மனதிலும் என்னுடன் படித்த தோழிகளாக, என்னுடன் படித்த தோழர்களாக அமர்ந்துள்ள அனைவரினுடைய ஏற்புகளாக இப்படைப்பினை படைத்த இறைவனுக்கும் இங்கு கேட்ட உங்களுடைய செவிகளுக்கும் சில நேரம் இல்லை, பல நேரம் எடுத்துக்கொண்டாலும் என் தாய்மொழியினை விவரிக்க நேரம் போதவில்லை. இப்பொழுது நேரம் பத்தவில்லை. என்னுடைய கவிதையினை கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறி இடம் சார்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.